இனிய வணக்கம் நண்பர்களே, குரூப் டூ டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல் மற்றும் அந்த விவரங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் அகாடமியோட கொஸ்டின் எப்படி இருக்கும்னு ஜஸ்ட் ஒரு சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன் பாருங்க. கொஸ்டினோட ஃபர்ஸ்ட் பேஜ்லேயும் இந்த கொஸ்டினுக்குள்ள எந்தெந்த பாடத்தெல்லாம் நம்ம கவர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே மென்ஷன் வந்து பண்ணிடுவோம். இதில் பாருங்க, seventh term one, term two, term த்ரீல இருக்கக்கூடிய வரலாறு பகுதியில் கவர் பண்ணியிருக்கோம். முக்கியமாக TNPSC group two, group ஃபோருக்கு என்ன சிலபஸ் கேட்டிருக்காங்களோ அதை மட்டும்தான் நம்ம வந்து கவர் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே மென்ஷன் வந்து பண்ணிடுவோம். மொத்த வினாக்கள் இதில் வந்து இவ்வளவு இருக்கு, இருநூறு வினாக்கள் வரைக்கும் இருக்கும். ஒரு சில கொஷினில் நூற்றி எண்பது வினாக்கள் வரைக்கும் இருக்கும். எதுக்காகனா அப்படி ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வினாக்களை வந்து இப்படி மென்ஷன் பண்ணும்போது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி டைம் அலோகேட் பண்ணிட்டு நீங்கள் வந்து படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு கொஷின் சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்க. பாண்டிய அரசர்களை வரிசைப்படுத்துக அப்படின்னு ஒரே ஒரு கொஷின். ஸோ இந்த கொஷின் அதாவது seventh term one, term two, term த்ரீல மிக்ஸ் ஆகி ஏதோ ஒரு இடத்துல வந்து வரும். ஸோ கொஷினை டைரக்டாக வரிசைப்படுத்தி கேட்டால் நீங்கள் ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து பண்ணிடுவீங்க. அதனால என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஸ்டினை வேணும்னே குழப்பணும், உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணணுங்கிறதுக்காக இப்போ tnpsc அப்படி தானே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுவோம் அப்படின்னா வேணும்னே கொஷினை உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் இப்படி தான் கேட்டு வைப்போம். ஆனால் இந்த ஒரே கொஷினில் பாண்டிய அரசர்கள் எல்லாரும் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா கிளியர் கட்டாக வரிசைப்படுத்துகிற மாதிரி வந்து கொடுத்துருப்போம். எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த கொஷினை மட்டும் திருப்பி பார்த்துட்டா போதும், அவ்வளோதான். பாண்டிய அரசர்கள் உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து நின்றுவாங்க. விடை விளக்கத்தை பொறுத்த அளவுக்கு உங்களை குழப்பக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் நீங்கள் புத்தகத்தில் தேடி கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் கிளியர் கட்டா அதுக்கு என்ன விடை, புத்தகத்தில் என்ன விடை கொடுத்துருக்காங்களோ அதை கிளியர் கட்டா மென்ஷன் வந்து பண்ணிடுவோம். தேவைப்படும் பட்சத்தில் அந்த வினாக்களுக்கு ஏதாவது விடை விளக்கம் தர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா அதற்கான விடை விளக்கத்தையுமே நம்ம அகாடமியோட கொஷின்லேயே வந்துக்கிட்டு கொடுத்துருவோம். இது ஜிகேக்கு மட்டும் கிடையாது, ஜிகே அதுக்கப்புறம் பொதுத்தமிழ், ஆப்டிடியூட் எல்லாத்துலேயும் கிளியர் கட்டாக வந்து கொடுத்துருவோம். அதனால தான் நான் வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி கொஷின் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ வாங்க academy டைம் டேபிள் வந்து பார்த்துடலாம். முதல்ல பொதுத்தமிழ் பாடப்பகுதி, அடுத்து திறனறிதல் பாடப்பகுதி. பொது அறிவு பாடப்பகுதிகள் பொறுத்தளவுக்கு வரலாறு, இந்திய அரசியலமைப்பு, பொருளியல், புவியியல், திருக்குறள், அறவியல், அறிவியல் இந்த ஆர்டர்ல கொஷின் எல்லாம் கவர் பண்ற மாதிரி தான் டைம் டேபிள் வந்து போட்டிருக்கோம். ஜூன் பத்தொம்போதுலேயே டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஜூன் இருபதுலேயே குரூப் டூக்கான நோட்டிஃபிகேஷனும் வந்துருச்சு. ஸோ ஜூன் பத்தொம்போதுல ஆரம்பிக்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்ச் கரெக்டாக செப்டம்பர் மாதம் குரூப் டூ எக்ஸாமுக்கு முன்னாடி வந்து முடிக்கிற மாதிரி வந்துட்டு பர்ஃபெக்டாக வந்து பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஒரே நாளில் பார்த்தீங்க அப்படின்னா பொது தமிழுக்கு தனியாக, பொது அறிவுக்கு தனியாக, அதுக்கப்புறம் திறனறிதலுக்கு தனியாக, இப்படி தனித்தனியாக தேர்வுகள் வந்து நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கான சாம்பிள் கொஷினை நான் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் பின் பண்ணி வைக்கிறேன். நான் பொறுமையாக கோத்ரூ பண்ணி பாருங்க. உங்களுக்கு எங்களுடைய வினாக்கள் பிடிச்சிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் வந்து பண்ணுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கைடு வந்து பண்ணுறோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.